எல்லா ஜுடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் மிக பிரம்மாண்டமான பிக்கஸ்ட் சேல் ஒன்று போயிட்டுருக்கு. ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குது, கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டூ டபுள் நைன் ஆஃபர் தாங்க. இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே நார்மலாக நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய short top collection, western top இதெல்லாம் ஃபோர் டபுள் நைன்னு கொடுப்பாங்க. இப்போ ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸ்கெட்டு, டவுசரு, வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கக்கூடிய ஷர்ட்டுன்னு இருக்குது. அதுக்கு மேட்சாக நீங்கள் மாதிரி இந்த மாதிரி ஸ்கெட்டு, டவுசர் மாடல்லையும் எலாஸ்டிக் வச்சு தான் நீங்கள் எடுத்துக்கலாம். இதிலே வந்து ஷர்ட்டு ட்ரெண்டிங்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஆஃப் டா ஆஃப் ஷர்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஜீன்ஸுக்கு அந்த மாதிரியெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு அதெல்லாம் நல்ல நல்ல கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கே டிஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ப்ரீமியமாக இருக்குங்க. குவாலிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. ஜுடியோவில் நீங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி எப்போவுமே சூப்பராக தான் இருக்கும். காஸ்ட் வைஸுக்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸுமே வச்சுருப்பாங்க. Just one double nine, two double nine, one forty nine எக்கச்சக்கமான சேல் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் டாப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, பனியன் கிளாத் மாதிரி இருக்கும் இல்லையா, ஜீன்ஸுக்கு இதுக்கெல்லாம் வேர் பண்ணுற மாதிரியான top just one forty nine மட்டும்தான். அதே ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. லைட் கலர் அண்ட் டார்க் கலரில் பிளெயினாக இருக்கும். ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் இருக்க மாதிரி பிளெயின் அந்த மாதிரி பியூ ஃபுல் பிளெயினாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை லைட்டாக டிசைன் இருக்க மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதில் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க, குவாலிட்டியாக இருக்குது, சும் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு செப்பல் கலெக்ஷன்ஸ்லாம் பாதி அள்ளிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு யாருங்க செப்பல் கலெக்ஷன் இவ்வளோ ட்ரெண்டிங்காக ஹீல்ஸ் செப்பல்ஸ் அண்டு ஃப்ளாட் செப்பல்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கா. ஜுடியோவில் ட்ரெஸ்ஸு, செப்பல்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் இல்லையா. செப்பல் கலெக்ஷன்ஸ் அதே மாதிரி தான் one forty nine, two double nine, three double nine எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. நார்மலாக நம்ம ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணுற ஷூ அண்டு ஸ்போர்ட்ஸ் ஷூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இதெல்லாம் ரெகுலராக வந்து சேல் பண்ணும்போது எயிட் டபுள் நைன் ப்ரைஸ் இருக்கக்கூடியது. இப்போ ஆஃபரில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது பாருங்கள். ஆல் சைஸஸுமே அவைலபிள். இந்த ஆஃபர் முடிகிறதுக்குள்ளே டக்குன்னு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்போ ஸ்டாக் தீந்துருச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நாள் மட்டும்தான் இருக்குது. ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க நியரஸ்ட் ஜுடியோவில் போய் நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஜுடியோலையுமே இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க, ஆடி மாத சேல் அப்படின்றதுக்காக ஆகஸ்ட் மந்த் ஃபுல்லாமே. அது தவிர்த்து நார்மலாகவே seven double nine, eight double நைனுக்கு ப்ரீமியமாக கொடுக்கக்கூடிய செப்பல் கலெக்ஷன் எல்லாமே ஜஸ்ட்டு டூ டபுள் நைனுக்கும் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸிலும் இயரிங்ஸு, ஜுவல்லரிஸ், அக்சசரிஸ்லேயுமே ஜஸ்ட்டு ஃபார்ட்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. Forty nine collection, ninety nine collection, one forty nine collection three வெரைட்டிஸில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்மல், ஸ்டெட்டெல்லாம் வந்து எட்டு பீஸ் வரைக்குமே ஜஸ்ட்டு ஃபார்ட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. ஒன் ஃபார்ட்டி நைனுக்கும் கொடுக்குறாங்க. அதோட சைஸும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய அந்த பேட்டர்னை பொறுத்து ரேஞ்சு வந்து சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் பாருங்கள், ஃபோர் செட்டு வந்து ஃபார்ட்டி நைனுக்கு. இந்த மாதிரி சூப்பர் ட்ரெண்டிங்கான வாட்சஸ், லேடிஸ்க்கு வாட்சஸும் இருக்குது. ஹேர் கிளிப்ஸும் இருக்குது நைன்டி நைனுக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்க. ஜுடியோவில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அப்படியே குப்பை மாதிரி போட்டு போட்டுட்டு ட்ரையல் பார்த்துட்டு போயிடுறீங்க. அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட கொடுத்தாலே அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் எடுத்து இப்படி போட்டுட்டு போனதுக்கப்புறம் பாவம் அவங்க எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க. இனிமேல் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். வந்து வந்து யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் அந்த வந்து த நம்ம வச்சுக்கிறது எப்படின்னு தெரில. நம்ம வீடாக இருந்தால் இந்த மாதிரி போடுவோமா? இனிமேல் எங்கே ஷாப்பிங் போனாலும் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். காஸ்மெட்டிக்ஸில் ஜஸ்ட்டு ஃபார்ட்டி நைன்லேங்கே ஸ்டார்ட் ஆகுது. ப்ரைமரு, லிப்ஸ்டிக், லிப் லைனரு, ஐ லைனருன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே ஃபார்ட்டி நைன், டபுள் நைனுன்னு நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. டிஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வெறும் நைன்ட்டி நைன்கே கொடுத்துட்ருக்காங்க. கிட்ஸோட டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ப்ளைனாகவே இருக்கும். அடுத்து western top three four double nine கொடுத்த டாப் எல்லாமே ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன்னு கொடுக்குறாங்க. ஜீன்ஸுக்கு, லெகின்ஸுக்கு நம்ம ட்ரெண்டியாக ஸ்டைலிஷாக வேர் பண்ணக்கூடிய எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸு அரைவல் பண்ணியிருக்காங்க. இது இல்லை பிக்கஸ்ட் சேல் அப்படின்ற மாதிரி சூப்பர் கலெக்ஷன்ஸாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷர்ட், லாங் ஷர்ட்டு டிசைனர் இருக்கும். அதாவது இந்த மாதிரி டாட்டர் லைனில் எம்ப்ராய்டு மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, கையில் வந்து எலாஸ்டிக் இருக்க மாதிரி இருக்கும். எல்லாருமே வேர் பண்ணுற மாதிரி. இதில் சூப்பர் கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு டூ டபுள் நைனுக்கே கொடுத்துட்ருக்காங்க. செம்ம ஆஃபர்ஸ். இதெல்லாம் வந்து லாங் டாப், இதில் எயிட் டபுள் நைனுக்கு இது ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்புறம் ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்லீவ்லெஸ்ஸில் லாங் டாப் இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அம்பர்லா டாப் மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். அதில் பியூர் காட்டனாக டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே பாருங்களேன், இதோட லுக்கே ப்ரீமியமாக இருக்கும். போட்டோம் வேர் பண்ணோம் அப்படின்னாலே செம்ம super collection. Just one double நைனுக்கே tops எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் side open top just one double nine மட்டும்தான். அதோட கலெக்ஷன்ஸ் காமிக்கிறே பாருங்கள், எவ்வளோ காட்டன் டாப்பு. அந்த ஒன் டபுள் நைன்லேயே உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் வேணும், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க மாதிரி ஜீன்ஸுக்கு லெகின்ஸுக்கெலாம் வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நாட்டு வச்ச டாப் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பேட்டர்னில் எடுத்துக்கலாம். சூப்பர் பிரிண்டட் பேட்டர்னாக தான் இருக்குது. டூ டபுள் நைனுக்கு நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் அவைல் பண்ணியிருக்காங்க. அது ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான டிசைன்ஸில் சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்றும் அப்படியே ஜுடியோவில் போய் டாப் கலெக்ஷன் ஒரு பத்து இருபது கூட எடுத்துக்கலாம் போல். காலேஜ் கேர்ள்ஸ் ரெகுலர் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சூப்பர் கலெக்ஷன்ஸாக அந்த டூ டபுள் நைனுக்கு இருக்க கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே டூ டபுள் நைன் தான். எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இந்த ஒயிட்டில் வந்து நிறைய வேரியன்ட் பேட்டர்ன்ஸ் இருக்குது ஒயிட் பேசிஸ்லேயே. அதுலெல்லாம் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பரான collections. Three double nine four double நைனுக்கு லாங் அம்பர்லா டாப்பு பார்த்தோம்ல, அதே தான் ஷார்ட்டாக உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ டபுள் நைனுக்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஜீன்ஸுக்கு நம்ம வந்து நல்லா டைட்டாக போட்டுட்டு ஒரு அம்பர்லா கவுன் மாதிரி போட்டோம் அப்படின்னா செம்ம லுக்காக இருக்கும். ஸ்லீவ்லெஸ்ஸு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான டாப்லாம் வந்து ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். அதே மாதிரி ஸ்கர்ட்டு டவுசரு. இதே மாதிரி டூ டபுள் நைனுக்கு வெஸ்டர்ன் டாப்பு, இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சது, பிரில்லு வச்சதுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த பிக்கஸ்ட் சேல் போட்டிருக்கனால ஸ்டாக்கை தூக்கி போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நியூ கலெக்ஷன்ஸு சூப்பர் சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட்டு டூ டபுள் நைனுக்கு தான். டூ டபுள் நைனுக்கே ஆல் வெரைட்டியான சைஸஸ்லேயும் டாப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எம்மு, எக்ஸ்எல், எல்லு, எஸ்ன்னு எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. அதுவும் வந்து டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு வேர் பண்ணுற மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது. பியூர் காட்டனில் இதெல்லாம் நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்காங்க. ஸ்லீவ்லெஸ் டாப்பு வித் பேண்ட்டோட அதோட டிசைன்ஸும் இதே லுக்கையும் பாருங்களேன். காதி காட்டன் மாதிரி இருக்கும் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ஃபீல் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு இதோட குவாலிட்டியெல்லாம். இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸும் அரைவலாக இருக்குது ஜுடியோவில். த்ரீ டபுள் நைனுக்கு ஃபங்க்ஷன் வேர் டாப்பு கொஞ்சம் ப்ரீமியமாகவே இருக்கும். Embroidery work, stone work, neck pattern வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். We neck, round neck, button வச்சதுன்னு இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸில் இருக்குது. ஒவ்வொன்றும் சாம்பிள் பீசஸ் டிசைன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். டேரெக்டாக கண்டிப்பாக உங்கள் நியரஸ்ட்டில் இருக்க ஜுடியோவில் விசிட் பண்ணுங்கள். இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. நம்ம சேனலில் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோடு பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்மளை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ், மதுரையில் நடக்கிற எக்ஸ்போஸ் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த zudio பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பிபி குளத்தில் டெம்பிள் சிட்டிக்கு டேரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க ஜுடியோவில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதே மாதிரி எல்லா ஜுடியோலையுமே இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். கிட்ஸுக்கு, பாய்ஸுக்கு, லேடிஸ்க்குன்னு எல்லா வெரைட்டிஸ்க்குமே உங்களுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இதில் கிட்ஸுக்கு பேண்ட்டு, டிஷர்ட்டு இதெல்லாம் எல்லாமே வந்து நைன்ட்டி நைன் சொல்லி ஒவ்வொரு செக்ஷனாக பிரித்து வச்சுருக்காங்க. Ninety nine, one forty nine, two double நைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஷர்ட் கலெக்ஷன்ஸு கிட்ஸுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தான். எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குதுன்னு பாருங்கள். டிசைனுமே அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். ஜுடியோவில் ட்ரெஸ் வாங்கி வேர் பண்ணிங்க அப்படின்னா நம்ம தனி லுக்கே தெரியும். ஏன்னா வெஸ்டர்ன் வேராக இருக்கட்டும், நார்மல் வேரில் நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், யூனிக்குவாக டிஃப்ரெண்ட்ஸ் பேட்டர்ன்ஸில் தான் இருக்கும். ஒன் செவன் நைன்லேயே கிட்ஸோட டிஷர்ட்டில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்குது. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேலில் போய் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எயிட் டபுள் நைன், ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்கக்கூடிய கேர்ள்ஸுக்கு தான் இது வந்து பேண்ட்டுக்கு ட்ராக் பேண்ட்டு மாதிரி ஜீன்ஸில் இருக்கக்கூடிய பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு, எல்லா பேண்ட்டுமே நிறைய ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. அது ப்ரீமியமான ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ், ஷூ கலெக்ஷன்ஸில் செம்ம ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷூவாக இருக்கட்டும், ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷூவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் இருக்குது. ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக்கு தீர்றதுக்குள்ளே கண்டிப்பாக போய் ஒரு விசிட்டை போட்டு ஜுடியோவில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அடுத்து எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மதுரம் பிபி குளத்தில் இருக்க ஜுடியோவில் தாங்க.